வேலையில்லா திண்டாட்டம் நம்ம நாட்டில் அதிகரிச்சுட்டே வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில் ஹரியானாவில் நடந்த ஒரு சம்பவம் பலரையும் ஆச்சரியத்துக்கு உள்ளாக்கியிருக்கு. அப்படி ஹரியானாவில் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். ஹரியானாவில் ஒரு ஒப்பந்த நிறுவனம் வந்து துப்புரவு பணியாளர்கள் பணிக்கு ஆட்கள் தேவை அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. இதில் வந்த விண்ணப்பங்களெல்லாம் பார்த்துட்டு அந்த ஒப்பந்த நிறுவனம் ரொம்பவே அதிர்ச்சியாயிருக்காங்க. அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த துப்புரவு பணியாளர்கள் பணிக்கு விண்ணப்பிச்சிருந்த நாற்பத்தஞ்சாயிரம் பேருக்கு மேலே படித்த பட்டதாரிகள். இதில் இன்னொரு கொடுமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் ஆறாயிரம் பேருக்கு மேலே முதுகலை பட்டம் படித்தவங்க. ஒருவேளை பணி விவரம் தெரியாமல் அப்ளை பண்ணியிருப்பாங்களோ அப்படின்னு நினச்சாலும் அதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு அந்த ஒப்பந்த நிறுவனம் சொல்லியிருக்காங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வேலையை பற்றின மொத்த உறுதிமொழியும் சொன்னதுக்கு அப்புறம் தான் வந்து அந்த வேலைக்கு அப்ளை பண்ணவே முடியுமா. இதனால் யாரும் தெரியாமல் அப்ளை பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு அந்த ஒப்பந்த நிறுவனம் சொல்லியிருக்காங்க. படித்த படிப்புக்கு வேலையே கிடைக்கல அப்படின்னு துப்புரவு பணியாளர் பணிக்கு நாற்பத்தஞ்சாயிரம் படித்த பட்டதாரிகள் விண்ணப்பிச்சிருக்கிறது பலரையும் கேள்விக்குள்ளாக்கியிருக்கு. இந்த தகவல் பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் பதிவிடுங்க. நன்றி.